வணக்க மக்களே, தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் பாஜக அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கல்வி நிதியை வந்து ரொம்ப நாளாக வந்து மத்திய அரசு கொடுக்காமே இருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் எப்போ ஏற்றுக்கிறீங்களோ, அதாவது இந்த மும்மொழி கொள்கையை எப்போ ஏற்றுக்குவீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் நிதி கொடுப்போம் அப்படின்னு நம்மளுடைய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இதற்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் இப்போ குரல் கொடுத்துருக்காரு. அதே போல் இந்த விகடன் பத்திரிகை அந்த அவங்களுடைய இணையதளம் வந்து முடங்கிருச்சு. இதற்கு காரணம் வந்து அதாவது பாஜக அரசு தான். ஏன்னா அவங்க ஃபோட்டோவில் வந்து மோடியையும் ட்ரம்ப் அவர்களையும் போட்டனால தான் இதற்கு காரணமாக இருக்குமோ, இதெல்லாம் என்ன தோணுது, இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு விஷயத்தை வந்து பாஜக அரசு, இந்த பாசிச அரசு பண்ணுதுன்னு சொல்கிறாரு. விஜய் அவர்கள் ஒரு போராட்டம் நடத்துவாரா? அதாவது வந்து இப்போ இந்த கல்விங்கிறது எல்லாருக்கும் தேவையான ஒன்று, அதுக்கு வந்து நமக்கு நிதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, விஜய் அவர்கள் இதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்ப தோணுது. ஏன்னா ஒரு போராட்டம் மட்டும் விஜய் அவர்கள் இப்போ பண்ணார்னா இவருக்கு ஆதரவே வேற. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டன அறிக்கை, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டன குரல், இதெல்லாம் வந்து எல்லா கட்சியும் கொடுக்குறாங்க. திமுக கொடுக்குறாங்க, மற்ற கட்சிகள்லாம் கொடுக்குறாங்க. விஜய் அவர்கள் களத்தில் வந்து நின்று ஒன்றிய அரசு எதற்காக இந்த விஷயத்தில் வந்து மாணவர்களை ஏமாற்றுது, மாணவர்களுடைய வாழ்க்கை வந்து பறிப்போகுது, மாணவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய கல்வி செலவு எல்லாத்தையும் அவங்களுக்கு வேலைக்கு சம்பளம் கொடுக்க முடியல, எல்லாருக்கும் இங்கே ஒரு அரசையே நடத்த முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க, நீங்கள் எதுக்கு இப்படி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நாளைக்கு விஜய் அரசு வந்தாலுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்ல, இதற்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா விஜய் களத்தில் இறங்கி குரல் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்து என்ன? விஜய் அவர்கள் இந்த மாதிரி போராட்டம் பண்ண வாய்ப்பு இருக்கா, இல்லை போராட்டம்லாம் பண்ணாமல் சும்மா குரல் மட்டும் கொடுத்துட்டு அமைதியாயிருவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களாங்கிறத மறந்துடாம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.